இயேசு கிறிஸ்து நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்கள் அனைவரையும் நான் வாழ்த்துகிறேன். இன்னைக்கு நம்ம ஒரு வித்தியாசமான தலைப்பில் பார்க்க போகிறோம். அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் போது உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறது என்ன, இதைத்தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்நிய பாஷை அப்படிங்கிறது இருக்குதா? அந்த அந்நிய பாஷை இருக்குதுன்னு சொன்னால் அது எதுக்காக தேவன் கொடுத்திருக்கிறார்? அந்த அந்நிய பாஷையில் ஜெபிக்கும் பொழுது நம்ம வாழ்க்கையில் என்ன நடக்கும் பார்க்கலாம். ஏசாயாவின் புஸ்தகம் 28ஆம் அதிகாரம் 11வது வசனம்.
பரியாச உதடுகளினாலும் அந்நிய பாஷையினாலும் இந்த ஜனத்தோடே பேசுவார்.
கர்த்தரை குறித்து இந்த வசனத்தில் நம்ம வாசிச்சோம். கர்த்தர் தம்முடைய ஜனங்களோட பரியாச உதடுகளினாலையும் அந்நிய பாஷையினாலும் பேசுவாராம். வேதத்துல பழைய ஏற்பாட்டிலையும் இந்த அந்நிய பாஷை குறித்து வாசிக்கிறோம். புதிய ஏற்பாட்டிலையும் மாற்குவின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 17வது வசனத்துல விசுவாசிக்கிறவர்களால் நடக்கும் அடையாளங்கள் யாவன? என் நாமத்தினாலே பிசாசுகளை துரத்துவார்கள், நவமான பாஷைகளை பேசுவார்கள்னு சொல்லி புதிய ஏற்பாட்டிலையும் நம்ம வாசிக்க முடியும். தேவன் விசுவாசிக்கிறவர்களுக்கு அடையாளமா இந்த பாஷையை தேவன் கொடுத்திருக்கிறார். இதே நீங்க அப்போஸ்தலர் புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 4வது வசனத்துல வாசிக்கும் பொழுது சீஷர்கள் 120 பேர் மேல் வீட்டு அறையில பெந்தகோஸ்தே அப்படிங்கிற நாள்ல அவங்க ஜெபிக்கும் பொழுது தேவன் அவர்கள் மேல பரிசுத்த ஆவியை பொழிந்தருள பண்ணி அக்கினி மயமான நாவுகள் போல பிரிந்திருக்கும் நாவுகள் அவர்களுக்கு காணப்பட்டு பற்பல பாஷைகளை தேவன் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறார். அந்த பற்பல பாஷைகளை அவர்கள் பேசும் பொழுது அநேகர் அவர்களை பார்த்து ஆச்சரியப்பட்டாங்க. நம்மளுடைய மூல பாஷையில இவர்கள் பேசுகிறதை நாம் கேட்கிறோமே, இவர்கள் பாஷைகளை அறியாத இவர்கள் நம்முடைய பாஷையில பேசுகிறார்களேன்னு சொல்லி பற்பல பாஷையில பேசினதை மற்ற ஜனத்தார் கேட்டார்கள். தேவஜனமே, அந்நிய பாஷையை குறித்து வேதத்துல எங்கெங்க இருக்குது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்தோம். அதே போல தேவன் எதற்காக இதை நமக்கு கொடுக்கிறார்? 1 கொரிந்தியரின் புஸ்தகம் 14ஆம் அதிகாரம் 2வது வசனத்துல அந்நிய பாஷையில் பேசுகிறவன் ஆவியினாலே தேவனோடு ரகசியங்களை பேசுகிறான்னு சொல்லி நம்ம வாசிக்க முடியும். தேவஜனமே, இந்த அந்நிய பாஷையை தேவன் நமக்கு எதற்காக கொடுக்கிறாராமா? நாம் தேவனிடத்தில் ரகசியங்களை பேசுவதற்காக. பொதுவா கணவன் மனைவி வீட்டில் நல்லா படிச்சிருந்தாங்க அப்படின்னு சொன்னா, வீட்டில் அநேகம் சர்வெண்ட் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு தெரியாம இருக்கிறதுக்காக முழுக்க முழுக்க ஆங்கிலத்திலேயே சண்டை போட்டுக்குவாங்க. இது அநேக குடும்பங்களை நம்ம பார்க்க முடியும். இது எதற்காக அப்படின்னு சொன்னா, மற்றவர்களுக்கு தெரியாம இருப்பதற்காக அவர்கள் தெரியாத மொழியில பேசுறது. இதே தான் தேவன் தம்முடைய ரகசியங்களை மற்ற மனுஷர்களுக்கும் பிசாசுகளும் அறியாதபடி தேவன் தமது பாஷையை அவருடைய பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார். இதனால ஆவியினாலே ரகசியங்களை பேசுகிறோம்.
ரெண்டாவது காரியம், இதே 1 கொரிந்தியர் 13வது அதிகாரம் 1வது வசனத்துல அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதியிருப்பார், நான் மனுஷர் பேசுகிற பாஷைகளை பேசினாலும் தூதர் பேசுகிற பாஷைகளை பேசினாலும் அப்படின்னு சொல்லியிருப்பார். இந்த அந்நிய பாஷையில தூதர்கள் பேசுகிற பாஷைகளையும் நம்ம பேச முடியும், மனிதர்கள் பேசுகிற மற்ற மொழிகளையும் பேச முடியும். உதாரணமா ஒருவர் இப்ப நம்ம தமிழ் மட்டும்தான் அறிந்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னா, தேவன் அவருடைய ஆவியை ஊற்றும் பொழுது, தேவனுடைய சித்தத்தை வெளிப்படுத்தும் பொழுது, அவர்கள் அறியாத மற்ற மனிதர்களுடைய பாஷையாகிய மலையாளமோ தெலுங்கோ கன்னடமோ தேவனால பேச வைக்க முடியும். இது பரிசுத்த வேதாகமத்துல இருக்கு. அதே போல ரெண்டாவது காரியம், அந்நிய பாஷை ஆண்டவரோட கூட நம்மளை ஐக்கியப்படுத்துறது. வரங்களை குறித்து நம்ம பார்க்கும் பொழுது 9 வரங்களை தேவன் எழுதி வைத்திருக்கிறார். இந்த 9 வரங்கள்ல 8 வரங்கள் தீர்க்க தரிசன வரம் அல்லது குணமாக்குகிற வரம் அல்லது அற்புதங்களை செய்யக்கூடிய சக்தி, இந்த மாதிரி 8 வரங்கள் மனுஷர்களை நம்ம தேவனிடத்துல திருப்புவதற்காக பயன்படுத்தப்பட்டது. ஆனா இந்த அந்நிய பாஷை மாத்திரம்தான் நம்ம தேவனோட கூட ஐக்கியப்படுத்துவதற்காக பயன்படுது. அடுத்த மூன்றாவது காரியம், அந்நிய பாஷை பக்தி விருத்தியை நமக்கு உண்டாக்குது. வாசிக்கலாம் 1 கொரிந்தியர் 14ஆம் அதிகாரம் 4வது வசனம்.
அந்நிய பாஷையில் பேசுகிறவன் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான். தீர்க்க தரிசனம் சொல்லுகிறவனோ சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான்.
தீர்க்க தரிசனம் உரைக்கிறவர்கள் சபைக்கு பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறார்கள். ஆனா அந்நிய பாஷை பேசுகிறவர்கள் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறார்கள். தேவஜனமே, ஒவ்வொரு நாளும் அதிகாலையில் நீங்க ஜெபிக்கும் பொழுது ஆவியோட ஜெபிங்க, அந்நிய பாஷையில ஜெபிங்க. அந்நிய பாஷையில ஜெபிக்க ஜெபிக்க சோர்ந்து போக முடியாது. ஆவியில உள்ளான மனிதன் ஆவியில நீங்க அதிக அதிகமா பலன் அடைய முடியும். அதனாலதான் சீசர்கள் இந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வதற்கு முன்பாக பயந்தாங்க, சோர்ந்து போனாங்க, அவங்களால ஜெபம் பண்ண முடியல. ஒலிவு மலையிலையும் கெத்செமனே தோட்டத்திலையும் இயேசு கிறிஸ்து அவர்களை ஜெபிக்கும்படி அதிகமாக அவர் சொல்லும் பொழுது கூட சீசர்களால ஜெபிக்க முடியல. ஆனா இந்த பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கு பிறகு அவர்கள் ஜெப வீராங்கனைகளா, ஜெப வீரர்களா அவர்கள் மாறினார்கள். அந்த சீசர்கள் பரிசுத்தாவியை பெற்றுக்கொண்டதுக்கு அப்புறம் ஜெப வீரர்களா மாறினாங்க. தேவஜனமே, நீங்க அந்நிய பாஷையில ஜெபிக்கும் பொழுது உங்களுக்கு பக்தி விருத்தியை நீங்க பெற்றுக்கொள்றீங்க. நீங்க வல்லமையோட கூட ஜெபிக்க முடியும். கருத்தோட ஆவியோட ஜெபிக்கும் பொழுது தேவனுக்காக பெரிய காரியங்களை செய்ய முடியும். பிசாசுகளையும் எதிர்க்க முடியும். உங்களுக்கு விரோதமா எழும்புகிற மனிதர்களையும் தேவ வல்லமையினால எதிர்க்க முடியும். நம்ம கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்களை அதிக அதிகமாக நேசிக்கிற எங்கள் அன்பின் பரலோகத்தின் பிதாவே, அந்நிய பாஷையில நாங்கள் ஜெபிக்கும் பொழுது எங்க வாழ்க்கையில நடக்கிறது என்ன தகப்பனே? அந்த அந்நிய பாஷை தேவனோட ரகசியங்களை பேச வைக்கிறது. அந்த அந்நிய பாஷை எங்களை தேவனோட ஐக்கியப்பட வைக்குது. அந்த அந்நிய பாஷை எங்களுக்கு பக்தி விருத்தியை உண்டாக்குகிறதுப்பா. ஒவ்வொரு நாளும் இந்த அந்நிய பாஷையில தேவனோடு கூட நாங்கள் ஐக்கியப்பட, தேவனுக்குள்ள அதிகமாக பலனடைய தேவன் கிருபையா இதை கொடுத்திருக்கிறீங்க. ஒருவேளை இந்த அந்நிய பாஷை எங்களுக்கு தேவை இல்லைன்னு சொன்னா இதை குறித்து வேதாகமத்தில் நீங்கள் எழுதியிருக்க வேண்டிய அவசியம் இல்லை. தகப்பனே, இந்த செய்தியை பார்க்கிற ஜனங்க, ஆண்டவர் எனக்கும் அந்நிய பாஷையை கொடுங்க, எனக்கும் பரிசுத்தாவியுடைய அபிஷேகத்தை கொடுங்கன்னு சொல்லி யாரெல்லாம் வாஞ்சிக்கிறாங்களோ தேவன் ஒவ்வொருவரையும் நீங்கள் நிரப்புங்க. தேவ வல்லமை அவங்களோட வாழ்க்கையில வெளிப்படட்டும். இயேசுவின் நாமத்தில் நல்ல பிதாவே, ஆமென். தேவஜனமே, அந்நிய பாஷையை பெற்றுக்கொள்ளுங்க. அவருக்காக பெரிய காரியங்களை நீங்க செய்ய முடியும். ஆமென். God bless you.